பெண் குயினே, நீ உங்கள் மம்மிக்கு நல்லா காவலுக்கு இருக்கியா? எந்திரிக்காமல் இருந்தால் அழகாக காலை பிடிச்சி இழுத்துடலாம். இரு வர்ற கையிற காலை தேத்து இன்னும் இல்லை, கையிற காலிக்கிறேன். அவ்வளோதான். உங்கள் அம்மா கத்துறாளா? ஓடு, தள்ளி போ, அங்கிட்டு ஓடு. நல்லா கற்று ஒரு வழியாக எப்படியோ பிடிச்சி இழுத்தாச்சு. நிறைய இந்த விட்ட நம்ம சுத்த செவலையில் குட்டி போட்டிருக்கேன். நிறைய நல்லா சுத்த செவலை என்ன குட்டி போட்டிருக்கா? கிட்டா குட்டி போட்டிருக்கா. நிறைய பரவாயில்ல, ஒரு ஆம்பளை பிள்ளை பத்திருக்க. பெண் கோயின் எங்கே இருக்க? ஏ பெண் கோயின், உனக்கு ஒரு தம்பி பிறந்திருக்கு. பெண் கோயின் அங்கிட்டு போகிற, திரும்பி பார்க்காம போகிற. நல்லா கற்று, அப்படி கற்று. இரு வர்றேன், இந்த பக்கம் பரட்டிக்கிறோம். அக்கியெல்லாம் எந்திரிக்க சொல்கிறோம் இல்லாமல் இருக்கா. இப்போ எவ்வளோ அவ்வளோதான். ஒரு குட்டிக்கே இந்த கற்று கத்தி ஊரை கூப்பிட்ற நரி முகத்தை காட்டு. நிறைய ஓட தூரா அக்கி அக்கி குடிச்சுக்கிட்டியான்ல. ஆ உங்கள் அம்மா எங்கடா இருக்கா? உங்கள் அம்மா இருக்காரு. ஆ அப்படி கத்தணும், அப்படிதான் கத்துனா தான் குட்டி. எங்கிட்டு இருக்கா உங்கள் அம்மா? நீ கொட்டையை அப்படி இருக்கியா? இளங்கூடி போட போறியா அதுக்குள்ளே? நிறைய இந்த கற்று கத்துறியா? நிறைய குள்ள நரி ஊரை போய் கூப்பிட்ற கத்திரியாம் பாரு, கண்டுக்கிறவங்க பிள்ளைய பார்க்கவே மாட்டா பாரு. ஏய் அத்தை பிள்ளைய கிட்டே வரணும் நேரம். கொஞ்சம் அப்படி நல்லா அப்படி கொஞ்ச நேரம் தான் பிள்ளைய பார்க்கணும். நல்லா கொஞ்சம் பாரு. இவளுக்கு சின்ன பிள்ளை காதை உருவி விடாமல் இப்படி ஆகிப்போச்சா? அதே மாதிரி தான் காதை உருவிடணுங்க. காலை நல்லா உருவி விட்டாச்சு, பரவாயில்ல. அவ்வளோதான், எந்திரிச்சு பாலை பொறுக்கணும். ஏன் வரி குதிரை, நீ எது கத்துற? ஆ நீ என்ன தூங்கிக்கிட்டே கத்துறியா? புள்ள கத்துதான், உன் புள்ள இல்லை, அது நம்ம குள்ள நரியோட புள்ள. எந்திரா, இந்த கற்று கத்துறியா? என்ன பசிக்க ஆரம்பிச்சிச்சா? இப்போ தான் நான் வகுத்துக்குள்ளேருந்தே வந்தேன், அதுக்குள்ளே திருப்பி பசிக்க ஆரம்பிச்சிச்சா உனக்கு? நரி எந்திரிக்க மாட்டா. நரிக்கு என்ன எனர்ஜி இல்லை, தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சா தான் அவளுக்கு தெம்பு, இல்லாட்டி இற கட்டுறேன். நரி நீ குள்ள நரி வீட்டில் இரு, வீட்டில் இருந்து பிள்ளைய பாரு. வேறு மண்ணுக்குள்ளே கிடைக்க தெரியாத தூக்கி இங்கிட்டு வச்சுருவாங்க. வாடா நல்லா அந்த துணியில் போடுற, அப்புறமேல எந்திரிக்கலாம்டா. நீ எது கத்துற? நீ பேசாமல் இரு. கூப்பிட்றா வா, ஓடியா வா. உன் தம்பியை வந்து பாரு, அங்கிட்டு திரும்பி போகிறான், அங்கிட்டு திரும்பி போகிறான். எந்திரி, எந்திரிச்சிட்டா வரும் இல்லையா? அவ்வளோதான். பிள்ளைய பாருப்ப, பிள்ளைய பாரு. நீ வாடுக்க, உனக்கு பெண் குயின் தான் வேணும்னு நினச்சி விட்டு போயிடாத. ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்க. வரைக்கும் ஒரு ரெண்டு வரையாம வரும் மகன். வாட நைஸாக வராம போய் கூப்பிட்றா. அம்மா உன்னை தாண்டா கூப்பிட்றா, அப்பா வந்து அழைக்கிறா உன்னை. அத்தே நல்லா வரிக்குதிரை பிள்ளைய மட்டும் ரொம்ப பாசமாக பசிக்கிறேன். வட்டச்செயல என்ன பிள்ளைய பார்க்க மாட்டேன், அங்கிட்டு திரும்பி இருக்க, மேற்கு திரும்பி சாமி கும்பிட்டுக்கு இருக்க. ஏ அத்தை கத்திக்கிருக்கேன். அவங்க அம்மா கண்டுக்கிற மாட்டாடா. ஏழை உங்கள் அம்மா என்னமோ உன்னை பார்க்க மாட்டா, என்னன்னு தெரில. நீ செவலையாக பிறந்திருக்க போல, நீ என் கருப்பாக பிறந்தா உன்னை பாப்பா போல. திரும்ப கிட்ட ஓரி நரி, ஏ குள்ள நரி, திருப்ப வா, தூக்கிட்டு போகிறேன், திருப்ப வா. ஆ வா, நான் தூக்கிட்டு போகிறேன், தூக்கிட்டு போகிறேன். இந்த வரிக்குதிரை வளர்த்துக்கிறேன். இந்த வரிக்குதிரை நீ வளர்த்துக்கிறியா? நான் வச்சு வளர்த்துக்கிறியா? என்ன வரிக்குதிரை பார்க்குற வரிக்குதிரை? ஆத்தே ஆத்தடி ஆத்தா. அவள் அந்த பக்கம் திரும்பிக்கிருக்கா. இந்தா சத்தமாக கத்து நரியே, சத்தமாக கத்து. அவள் எப்படி கத்துறியா? கண்ணீர் கண்ணீர்ன்று. ஆ முடிஞ்சாலும் நக்கு அக்கியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். எந்திரிங்க வாங்க போவோம், மணி டைம் ஆகுது, 10 மணி ஆக போகுது. எந்திரிச்சு மேட்சில் போவோம். நிறைய இன்னைக்கு லீவு. ஓடியா எந்திரிங்க வா, ஓடியா ஓடியா ஓடியா. சிலுக்கை ரெண்டு சொல்லி ஓடியா கிளம்புவோம். இப்போ தான் தண்ணி கூடமே உடையுதா? பரவாயில்ல. ஒன்று ஒன்று குட்டி முன்னாடி வரும், ஒன்று ஒன்று தண்ணி கூட லேட்டாக வரும். கரெக்டு தான். காலை நல்லா வாரு, எல்லாம் ஓடி போடணும். அடுத்து எந்திரிச்சு பாலை வேறு பறக்கணும். இன்னும் கண்ணு வேறு திறக்கல. கொஞ்ச நேரம் எவ்வளோ ஆக்டிவ் ஆகட்டும். எனர்ஜி இல்லாமலே இருக்கா நரி. நல்லா மண்ணுக்குள்ளே வேறு போட்டிருக்குமா. இந்த தொப்புள் கொடி இருந்தால் மண் வந்துருச்சா? இதை கழுவி விடணுங்க. பாலை பறிக்கிட்டு தான் கழுவி விடணும். இவை இளம் கொடி போட்ட பண்ணி தான் அங்கிட்டு கொண்டு போகணும். ஏன்னா தொப்புள் கொடி மண் ஓடக்கூடாது. மற்ற உடம்புலாம் மண் போட்டால் கூட வந்துடும். தொப்புள் கொடி தாங்க கிருமி ஏறும். என்னங்க இதுலேயே மண்ணுக்குள்ளேயே போட்டிருக்கீங்க கேட்டிங்கன்னா, எப்பயுமே பிறக்கிற குட்டி எப்பயுமே தான் அங்கே நல்லா மண்ணுக்குள்ளே தான் கிடக்கும், இங்கிட்டு மண்ணுக்குள்ளே தான் கிடக்கும். இது சகஜம். ஏன்னா அப்போ தான் அந்த மண் வாடாது ஏற்றுக்கிறோம் குட்டிகளுக்கு பிறக்கும் போது. நம்ம மண்ணுக்குள்ளேயே பிறக்கிறதுனால தொப்புள் குட்டியை மட்டும் முக்கியமாக கண்டிப்பாக கழுவி விடணும். நிறைய என்ன காலை வரைக்கும் இருக்க? ஒரு குட்டி தானே இருக்குது, இன்னொரு குட்டி எதுக்கு வவுத்துக்குள்ள வச்சிருக்கியா? போதும், ஒரு குட்டி போதும். வா கிளம்புவோம். இன்றைக்கி மேய்ச்சலுக்கு நம்ம கரடி மக வரப்போகுது. கரடே இன்றைக்கி நீ செத்த. அது போக நண்டு மக ரெண்டு பேரும் போக போகுது. இந்த இவனும் இந்த இவனும் ரெண்டு பேரும் மேய்ச்சலுக்கு நீ முதல்ல அப்படியே வந்துருங்க. பரவாயில்லடா, அவனே எந்திரிச்சு கரெக்டாக பால் குடிக்க வந்துட்டாங்க. கண்ணை திறந்து விட்டாச்சு. சரி பாலை குடிக்க விட்டு நீங்கள் உன் அம்மா அங்கே தானே இருப்பா, அங்கேயே வரமாட்டா. இன்றைக்கி மேய்ச்சல் இன்னைக்கு ஒன்றை மட்டும் எங்கேயும் வரமாட்டான். ஸ்டெடியாக நல்ல கீரை போட்டு நல்ல ஆத்தே பரவாயில்லங்க. நரிவாய் கொஞ்சம் வெடிப்பாக தாங்க இருக்கேன். ஏன்னா இளம் பல்லு ஆடு, இதெல்லாம் ரெண்டு பல்லு ஆடா. அப்படி அந்த குட்டி போடுறது வெடிப்பாக இருக்கும். யாருக்கு பிறந்துச்சுன்னா நம்ம கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு. அதை செவலை குட்டியாக போட்டிருக்கு பயவுள்ள சுற்று செவலம் கொம்பனுக்கு விழுந்ததில் அப்படித்தான். செவலை போன விட்டு ஒரு குட்டி போட்டது, ஓட்ட குட்டி சூப்பர் குட்டி போட்டதான் நரி. பா பா நீ தனியாக போகிற, அவள் ஒரு தனியாக பக்கம் போய்க்கிருக்கா. நீ எங்கிட்டு போய் கத்திக்கிருக்க? அவள் எப்படி கரெக்டாக வந்துக்கிருக்கியா? நீ தனியாக போய் கத்திக்கிருக்க. காதப்பா ஆத்தி ஊரவே நண்டே கூப்பிடு, நண்டே ஊரவே கூப்பிட்றா. கரடி ஏ கரடி, உன் மகளை பத்திரமா பார்த்துக்க. அமைதியாக வராளே பரவாயில்ல. என்கிட்ட ரெண்டும் ஊமை, இதுவும் ஊமை, அது பிள்ளையும் ஊமை. இப்போ கத்தவே கத்தாது ரெண்டும். ஹலோ ப்ரோ, என்ன வைரம் ரொம்ப நாள் கழிச்சு யூடியூப் பக்கமே ஆளை காணோம்னு கேட்குறீங்களா? அது ஒரு வேலையாக போயிட்டு அங்கிட்டு அந்த சோழியை ஒரு ஒரு அங்கிட்டு சுற்றி ஒரு 2 நாளும் அது ஒரு பெரிய கதைங்க. அதை அப்படியே சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம கரடி எங்கள் மக மேய்ச்சலுக்கு வாங்க மேய்ச்சல் வாங்க கூட்டு வந்தீங்க, அவ்வளோ கொடுக்க வந்தாச்சு. அது போக நண்டு மகளும் கொடுக்க வந்தாச்சு மேய்ச்சலுக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் டிவி அமைப்பு பண்ணியாச்சு. இந்த இடத்துல மேட்சாக கொஞ்சமாவது குட்டிகள் தடுத்துருக்கோம். மழை எப்படி பேஞ்சுன்னு சொன்னால் காட்டிங்களா? மழை பெய்யவே இல்லை கடைசி வரைக்கும். ஊர் எல்லா ஏரியா பெஞ்சு நமக்கும் பெய்யவில்லை. அது அதை விட பெருசு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். ஏ கரடி, இங்கடி உன் பிள்ளையா காணா? நல்லா வருவா கரடியே. உய் ஏ கரடி மகளே, பலூன் பேத்தி பலூன் பேத்தி கத்தவும் மாட்டா, கூட்டத்தோடயே படி. அது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்குச்சு. அந்த மூலி குட்டி தான் பயவில்லை, அவன் அம்மா தேடி கண்டுபிடிக்க மாட்டேன். அவன் பரவாயில்ல, கெடா குட்டி அம்மா பின்னாடியே தெரியான். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பச்சை லைட்டாக வந்துச்சு அப்படின்னு நின்றுக்குச்சு. எதுக்குடா அப்படி ரேஸ் வச்சு ஓடிக்கிறீங்க? அங்கே என்ன சீமை புல்லாக இருக்குது? அகத்தியும் சீமை புல்லாக வளைஞ்சு வச்சுருக்காங்க. இந்த உசுரை கொடுத்து ஓடுறாங்க. உப்பு இருக்குது. வாங்க ஓடியா, நீங்கள் மட்டும் அண்ணன் இதெல்லாம் சின்ன குட்டிகள், பொறுமையாக வாங்க. ஓடியா வா தேத்த யார் அது? சின்ன வளர்ச்சி வாங்கல. ஊமிச்சி பேத்தே, ஏ ஊமிச்சி பேத்தே நாலு கால் அப்படி ஓடி. அப்போ தான் கையெல்லாம் வரப்பாக இருக்கும். அது போக ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு நம்ம ஸ்கைஃபால் is back. அதாங்க நம்ம ஸ்கைஃபால், கேப்டன் ஸ்கைஃபால் மேய்ச்சலுக்கு வந்துட்டா. அவள் 2-3 நாளும் மேய்ச்சலுக்கு பற்றிக்கு வந்தாச்சு. இந்த வந்தோடனே அந்த இதுக்கு முன்னாடி தான் கடி வத்த இடம், அந்த இடத்த தூக்கில வந்து அன்றைக்கி நின்று நின்று பார்த்தா, ஏன் ஆத்தே இந்த இடத்துல நம்ம வரட்டு பார்த்தா நான் பயந்துக்கிட்டே இருந்தா. அப்புறம் 2 நாள் 3 நாள் பயப்பட்டு போச்சு. வழக்கம் போல் அவள் களவானத்தனத்தை ஆரம்பித்து விட்டாள். எங்கே போகிறான்டா அந்த போகிறா பத்தியா, அப்படியே களவாண்டதனக்கா பையாப்புள்ளே நடந்து நடந்து போகிறா. எங்கள் கிட்ட போவோம். ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலே, நண்பர்கள் எல்லாம் அவனை பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. ஸ்கைஃபால் இந்தா இங்கே வரு. இதில் நடக்க முடியாது, கொஞ்சம் வேகமாக நடக்க முடியாது, ஸ்லோவாகவே நடப்பா. இன்னும் அவளுக்கு அந்த பயம் இருக்குங்க. ஏன்னா தூரத்தில் நாய் குலைச்சாலும் அந்த அதிர்ச்சி ஆகி அப்படி நின்றுக்கிறா, நாயை பார்த்தாலும் நின்றுக்கிறா. இன்னும் அந்த பயம் அவளுக்கு வரல. கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் போக போக மேய்ஞ்சிட்டானா அவள் கொஞ்சம் மாறிட்டானா அப்படி ஆட்டோமேட்டிக்காக பழையபடிக்காக பழைய ஸ்கைப்பால் வந்துடுவாள். இந்த பொடி வாண்டுகள்லாம் ஒரு குரூப் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு வாருங்க, அந்த லைட்டாக மழை பெஞ்சதுக்கு அந்த அரிசி குளம் முளைச்சிருக்கு. அது நல்லா அவங்களுக்கு வாய் கெட்டுற மாதிரி இருக்கனால தின்றாங்க. இவங்களுக்கு எட்ட மாட்டேங்குது, நடந்துக்கிட்டே திரிறாங்க. நல்லா கொஞ்சம் பச்சை மாறிக்கிட்டே இருந்துச்சுங்க. சரி அப்படியே மழை நின்றுக்குச்சு. நான் போய் ஹைகோர்ட்டில் கேஸ் கொடுக்க போகிறேங்க. நம்ம அந்த மழை பக்கத்து ஊரில் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பக்கத்து ஊரில் நல்லா மேட்ச், எங்கே நம்ம பக்கத்தில் இருப்போம்ல அது வரைக்கும் மேட்ச் மழை வந்துருக்கு. இங்கிட்டு கிழக்க அந்த பக்கம் உங்கள் கம்மாய் போகல, அதுக்கு அங்கிட்டு கூட கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. இங்கிட்டு பக்கம் பெஞ்சிருக்கு, இங்கிட்டு வடக்க இல்லை. நம்ம ஊர் ஒரு 5 ஊர் மழையே இல்லைங்க, காய போட்டுருச்சுங்க மொத்தமாக. சரியான மழை அன்னைக்கு பெஞ்ச மழை தாங்க. சுற்றி இருக்க ஏரியாவுக்கு எல்லாமே நல்லா சரியான மழை. நம்ம கடைசி வரைக்கும் வானத்தை பார்த்துட்டே தெரிய வேண்டியதான், என்னாச்சு தெரிலங்க. இப்போ அப்படியே காய போட்டு போயிடுச்சு. டைனோசர் ஃபேமிலி கரெக்டாக டைனோசர் ஃபேமிலி மட்டும் மரத்தை பயன் பார்க்குறீங்க. செம்மர பாண்டியும் நம்ம டைனோசரும் போனதுக்கப்புறம் நீ இவங்க 2 பேரும் மாப்பிள்ளைகளா வந்தால் பார்த்தியா எப்படி அவங்க அவங்க அம்மா எக்கு போகிறது ட்ரைனிங் எடுத்துக்கிறாடே. பண்ணமரம் மகனே, பண்ணமரம் மகனே, நீ என்கிட்ட கொஞ்சமாக நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கோ. அவள் எப்படி எக்கு போடுற பார்த்தீங்களா? அவன் ஏன் மேலே எக்கு போட்டால் என்ன கிடைக்கும்? அதான் அவள் இப்படி கரெக்டாக அவளை பார்த்தா பின்னாடியே போயிடுறா. தள்ளி போங்கடா, ஸ்கைப்பால் முட்டி போடுவா. அவன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அந்த ஒவ்வொரு ஆளையாக ஸ்பீடு இருக்கிற அவன் மேலே காலை வைக்கிறான். முட்டுனாண்டா போச்சு. எந்த இடத்துல கடிச்சதுங்க? அந்த கழுத்தில் எங்கே கொஞ்சம் கழுத்தில் இப்படி பிடிச்சிங்க, அந்த பக்கமும் கடிச்சிச்சு. அதே போக இந்த இருக்கா கட்டி இந்த தாங்க அப்படி அப்படியே பிடிச்சி பிடிச்சிங்க. நிறையா சாணம் குடிக்க நிறையா. இந்த பொண்ணு கூட லேசாக இருந்துச்சு. இந்த அங்கே இருந்துச்சு ஒரு காயம் நாங்கள் ரொம்ப இதாகவே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் இப்போ தாங்க அந்த வீக்கம் குறைஞ்சிருக்கு. இப்போ தான் தொட விட்றா. முதல்ல தொட விடவே மாட்டா ஸ்கைஃபால். இந்த கழுத்தில் இங்கே நான் கடிச்சு தாங்க அப்படியே ரத்தம் வந்துச்சுங்க. நல்லா கடிச்சு போச்சுங்க. நல்லா முடி முளைச்சிச்சு. பரவாயில்ல, எங்கிட்ட பரவாயில்ல ஸ்கைப்பாலே. இப்போ தான் நீ பழைய ஸ்கைப்பாலாக இருக்க. நல்லா ஊர் சுற்றி உலகம் சுற்றுற நல்லா நல்லவளா. நீங்கள் நான் இப்படியே பிடிச்சதுனால எப்படியோ கத்திட்டா. கத்தலாட்டி அவ்வளோதான், ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒன்றுமே முடியாது. கரெக்டாக சங்கவே பிடிச்சி எடுத்துருக்கு. சங்கத்தான் பிடிக்க ட்ரை பண்ணிச்சு. சங்கை பிடிச்சது சின்ன நாயாக போச்சு, அதனால் அது சரியாக பிடிக்க முடியல. இந்த பகுடு பக்கம் பிடிச்சது பெரிய நாய், அது வந்து சங்கை பிடிச்சிருந்துச்சு கத்திருக்க மாட்டா. இவ்வளோ தூரம் தான் கேட்பா. அந்த கேப்புக்குள்ளே என்ன மாட்டம் நடந்திருக்கலாம் பயவில். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நம்ம சிட்டு பிள்ளை இவன் மக தாங்க. அவள் தான் கூட்டு போய் நாய் அடிக்க விட்டு, உங்கள் அம்மாவே கூடவே கூட்டு போய் கடிக்க விட்டுட்டா. அங்கே யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்களா? ஆத்தாரி ஆத்தா, இது 2 பேர் வந்தாங்கன்னா ஊரை கூப்பிடுறாங்க. நம்ம கருவாச்சி மக்களும் மேய்ச்சலுக்கு இந்த 2-3 நாள் வராங்க மாதிரி கத்தி ஊரை கூப்பிட்றாங்க. தடை ஆத்தா, நீங்கள் கத்துறது கரைக்கு வரைக்கும் கேட்குங்க போலங்க. அந்த 2 சவுண்டு பார்ட்டி உய் கருவாச்சி மகளே, ஏன் ஸ்கைபால் பேத்தி, ஸ்கைபால் பேரன் பேத்தி, எதுக்கு இப்படி எடுத்துறீங்க? கத்தியே ஒரு பக்கத்தை அவள் சின்ன வளர்ச்சிமா ஒரு பக்கத்தை தாடி ஆத்தா கத்துறதுலே இருக்கீங்கப்பா. கருவாச்சி ரெண்டு பிள்ளைகளை பார்த்தாலே ஓடி போயிடுறாங்க. கொலையாக கொள்றாள் ஓலை. அதே வேலை எங்கனே கழட்டி விட்டு அவள் தனியாக அங்கிட்டு போயிட்டா. ரெண்டும் கத்தி ஊற, ரெண்டு பேரும் சும்மா இருக்கும்ல, கத்தியை ஊற கொட்டுறாங்க. அது பரவாயில்லைங்க, நண்டு மக்கா வந்து சைலண்ட்டாக மேயுது. கரடி எங்கே இருக்கான்னு தெரில, தாங்கிட்டு திருறா. ஒய் கரடி மகளே, பரவாயில்ல மேய்தியா, பரவாயில்லப்பா. கரடியை மட்டும் கூட்டத்தில் விட்டுறாத. கரடி ட்ரைனிங் கொடு, ஆனால் களவாணி பண்ணுறதுக்கு சேர்த்து கரடி ட்ரைனிங் கொடுத்துறாத. ஆனால் நீ நல்லா ஓடுவ, அதே மாதிரி தான் இவ்வளோ ஓட போகிறாங்க, பார்த்தாலே தெரியுது. எல்லாம் களவாணித்தனம் பண்ண போகுது. களவாணித்தனம் பண்ணுச்சுன்னா போச்சு, அவ்வளோதான், கட்டுப்படுத்த முடியாது. என்ன தன்றா முப்பது கடிக்கிறியா? ஆ அத்தை முப்பது கடிக்கிறியா? ஆ ஏன் அத்தை பரவாயில்ல, ட்ரைனிங் நல்லா கொடுக்குறாங்க அம்மா. நாண்டு, ஏ நண்டு, உங்கள் ரெண்டு பிள்ளைங்களும் ரொம்ப அமைதி. ஆ அடையாளம் தெரியுதா? ஆ அத்தை நான் யாரும் தெரியுதா? ரெண்டு பேரும் காதை பாரு, காதை பாரு, காது வித்தியாசமாக இருக்கீங்க. உங்கள் அம்மா விட்டுறாங்க, ட்ரைனிங் எடுங்க. உங்கள் அம்மாவும் நல்லா களவாணித்தனம் பண்ணுவா. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜப்பான் எப்படி இருக்கா, அதே கலர் மாறாமல் அந்த பர்பிள் கலர் ஓட ஓட இருக்கா, அப்படியே மாறாமல் இருக்கும் பார்த்தீங்களா? நண்டு எப்படி நண்டு நம்ம மூலி பையனுக்கு தான் விழுந்திருக்கு போல. அப்படியே கொஞ்சம் தாரி கொம்பனுக்கு விழுந்திருக்கு. இவன் கொம்பனுக்கு விழுந்து வந்தா கலர் அப்படியே தெரியுதா? ஆனால் மூலி குட்டி கொஞ்சம் ரெண்டு குட்டி விழுந்திருக்கு. காதை பாரு. உமிச்சே உமிச்சே உமிச்சி சைலண்ட்டாகவே ஆகிட்டா அந்த மகனை வத்ததுலேருந்து. இப்படியே நேராக அந்த ஓடை பக்கம் வரைக்கும் போயிட்டு நேராக ஒரு சுற்று போயிட்டு வருவா. எப்படி புல் தழுத்துருக்குன்னு கொஞ்சம் இது பசப்பத்தே இருக்குது. அதுக்குள்ளே பாருங்கள் பட்டு போச்சு பாருங்க பாருங்க. நம்ம மொக்காச்சோளம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல. இப்போ கொஞ்சம் மழை பெய்யாட்டி கூட அந்த சாரல்லே லைட் லைட்டாக முளைக்காதெல்லாம் லைட் லைட்டாக தழுத்துக்கிட்டு இப்படியே வந்துச்சு. நல்லா ஒன்று ரெண்டு நல்லா முளைச்சதும் நல்லா முளைச்சிருக்கு. இன்னும் என்ன பண்ண வேண்டியதான், களை வெட்ட வேண்டியதான். களை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்து ஒரு உரம் போட்டு விட்டோம்னா அடுத்து புரட்டாசி பார்த்துக்கிட்டே எப்படி மழை பெய்யுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வளர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் இடையில ஒரு மழை பெஞ்சுன்னா நமக்கு போனஸ் தான். அண்டே ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி நம்ம ஒரு வழி இந்த கரைப்பக்கம் வந்திருக்கோம். வாங்க, அவங்களுக்கு இந்த ஏரியா புதுசாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெயின் எடுங்க. கொஞ்சம் அப்போ நல்லா இதாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் லைட்டாக பசப்படுச்சிருக்கு. இன்னும் நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். நண்டுக்கால் புழு தாங்க வளருது. நண்டுக்கால் புழு வருது நண்டே. வீட்டில் நம்ம நண்டு மக்க இந்த கரடி மக்க எல்லாமே சும்மா இருக்க மாட்டேங்குது. பக்கத்து வீட்டில் கோழிக்கு அரிசி போடுறாங்க. அதை போய் இவங்க அந்த கோழி தட்டி விட்டு இவங்க நல்லா அரிசி தின்னுக்கிட்டே பழகிட்டாங்க. அது போக பூச்சி மக்களையும் கெடுக்கிறாங்க. அதனால தான் பார்த்தேன், சரி 10 எழுத்து கொட்டேன் பார்க்க நம்மளை பற்றி அதான் சொல்கிறான்ட்டு ரொம்ப சேட்டை பண்ணுது. சரி நீ தான் உங்கள் வீட்டில் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அடிச்சு 10 எழுத்துக்கு வரும்போது எழுத்துக்கு வந்தாச்சு. நான் அது ரெண்டும் பூச்சி மக்கள் அது சைலண்ட்டுங்க, பேசாமல் படுத்துரும். அதெல்லாம் இங்கே ஒரு சுத்த இந்த இது ரெண்டு இருக்கே, இது இந்த கரடி மக்களாக இருக்காவா, ஓ மோசமானவ. கரடி எங்கிட்டி விட்ட மகளா, அவள் அந்தா இருக்காளா, அந்த திருறாங்க. அவள் தனியாக போய் நல்லா புல்லு ருசி கண்டு விட்டா. நீ நீ வர வர நீ உங்கள் அம்மா விட்டுற, அதுக்கு அவள் பரவாயில்ல வெடிப்பாக இருக்கா. தம்பி வரிக்குதிரை மகனே, வட்ட செயலாளர் மகனே, நல்லா சீக்கிரம் திண்டு உடம்ப தேத்தி 6 பேக் ட்ரை பண்ணு. நல்லா அவங்க எப்படி இருக்காங்க நம்ம திரிசா மகன், அது மாதிரி இவனும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தேர்ந்துக்கு வரேன். எங்கே போனேன்?
நீ வாடு போகிற தனியா? ஆ கத்துற, இப்போ தான் கத்துறது. முதல்ல அவள் கத்துறது நீட்ட பார்க்குறிய. எப்படி நீ கத்துன? உங்கள் அம்மா காது கட்டுறோம். உங்கள் அம்மா எங்கே இருக்கா? உங்கள் அம்மா காது கட்டுறோம். உங்கள் அம்மா எங்கே இருக்கா? கரடியம்மான்னு கூப்பிடு. அவன் தான் தெரியா பாரு. கரடி, ஏ கரடி, அவள் நீ விடிஞ்சாலும் மழை பெஞ்சாலும் அவள் வெளியேற மாட்டா. போச்சு போ, உங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டா. அவள் நேரம் ஃப்ளைட் ஏறி எங்கே வெளியூர் போயிருப்பா, வெளிநாடு போயிருப்பா. இங்கே வாரே கரடி மகளே, ஏ ஸ்கைபால் போய்த்தே முடித்தாண்டியே போச்சு. தூ தூ இங்கே வரையே, நாய் வருதுரே. நான் நல்லா பாரு, ஆளும் மண்டையும் பாரு. நாளாக பிறக்கும்போது நம்ம அந்த அன்னைக்கு பார்த்தோம்ல, அந்த இடத்துல ஒரு சாயந்தரம் போல் பிறந்தானா இந்த குட்டியாக இருந்தால் எங்கிட்ட குறமாத்த குட்டி போடல மண்டையை போட்டுருவா இன்னும் ஒரு மணி நேரத்தில் நினச்சேன். வீட்டில் போய் வைக்கிறேன். அதே மாதிரி பையன் இவ்வளோ சின்னதாக இருந்தா பையன் உசுறு பொழைச்சி இன்றைக்கி 4 காலில் நடந்து வந்துக்கு. எனக்கெல்லாம் தெரியாது, உங்கள் அம்மா பார்க்கல, உங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டா, பின்னாடியே வரக்கா. எனக்கு தெரியாது. யாத்து போச்சு போ, நான் பார்க்கவே இல்லை. உங்கள் அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது. போச்சு கரடி, அவள் ஊருக்கு போயிட்டா. அவள் பிளேட் பிடிச்சி இந்நேரம் சுவிட்சர்லாந்து போயிருப்பா. யாத்தே போச்சு போ, எனக்கு தெரியாது. பின்னாடி வராக்க விட மாட்டா, எனக்கு தெரியாது, அவன் பார்க்கவே இல்லை. ஏன் யாத்தே இன்னும் ஏன் பின்னாடி வர பாரு, நீ என்னை விட மாட்டேடி பாரு. கரடியை காட்டுற வரைக்கும் நீ விடாதாட்டுப்பா. வீட்டில் எப்படி தாங்க கரடியை காட்டினது சரி. இந்த வர அவர் எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. வர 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 யாத்தே யாத்தே என்ன எங்கே அப்புறம் நான் விட்டுட்டு போய் நினச்சியா? வருவேன் வருவேன், உங்கள் அம்மா வருவேன். யாத்து நான் ஊறேன். யாத்தே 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 விட்டுட்டு போகிறேன். உத்து உத்து பார்க்குறேன். அவரு பேய் வருதுரே, நாய் வருது. ஆத்தே இப்போ தான் பேசுறியா? வீட்டில் பேச மாட்டேறோம், ஊமையாக போயிடுச்சு ஊமை. இந்த வந்துட்டாடி உம்மா கரடி வரவழைக்கிட்ட கண்டுபிடிச்சா கத்தி ஊறவே கூப்பிட்ற பயம் இல்லை. என்ன ஊமச்சி பேத்தி நல்லா ஏறி ஏறி விளாட்றியா? நல்லா ஜாலியாக இருக்க மண்ணு மலை ஏறி விளாட்றதுக்கு நல்லா பெரிய பள்ளமாக இருக்குமே. இதை விட என்ன தெரிஞ்சு முட்டு பள்ளம் இருந்துச்சு, பாதி அளவுக்கு பள்ளம் இருந்துச்சு. தண்ணி இன்னும் அதில் இல்லைங்க. தண்ணி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், தண்ணி இல்லாமல் போச்சு. இதில் எம்புட்டு கொடி இருந்துச்சு வரிசையாக, வெறும் முள் பத்திரிச்சு சீமக்கருவில் எக்குத்துப்புல ஏறிச்சு. இந்த வட்டமெல்லாம் எப்படியும் இந்த பக்கம் மலைக்கு இறங்கி தண்ணியை கடந்து போகணுன்னா ரொம்ப சிரமம் தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபுல்லாகவே முள் பொத்திருச்சு. பாப்போம் எப்படி இருக்குன்னு கடவுளை விட்ட பாதை. நான் 2 நாள் எங்கே போயிருந்தேன்னு கேட்டிங்கன்னா, இருங்க உங்களுக்கு காட்டுறேன் எங்கே போனேன்ட்டு. நான் எங்கே போனேன்னா அந்த இருங்க ஒரு மலை தெரியுதா? அந்த தெரியுதா அந்த கேப்பில் அந்த தென்னை மரத்துக்கு நேராக ஒரு கேப்பில் தெரியும் மலை. இந்த தெரியுதாங்க ஒரு மலை, அந்த கேப் அந்த மலை ஏரியாவுக்கு தாங்க நான் போனேன். அப்படியே இது வரைக்கும் ஃபுல்லாக ஒரே தொடர்ச்சியாக இருக்கும் மலை எல்லாமே. இங்கேருந்து பார்த்தா தெரியும். இந்த தெரியுதாங்க உங்களுக்கு அந்த டவருக்கு நேராக இந்த மலை தாங்க, சரியான மலைங்க இந்த ஏரியா. பைக்கிலே போயிருந்தோம் ஒரு வேலையாக, அப்படியே போகும்போது வீடியோ எடுத்தேன். அந்த மலை பக்கத்தில் கிட்ட போய் பார்த்தோம். சூப்பராக இங்கேருந்து பார்த்தாலே நல்லா செம்மையாக இருந்துச்சு கிளைமேட் எல்லாமே. அங்கே போய் கிட்ட போய் பார்த்தா இன்னும் நல்லா வேறு லெவலாக இருந்துச்சுங்க. அந்த ஏரியா பக்கம்லாம் ஆடு மாடுலாம் வெறும் கெட்ட மாடு இருக்குது. வெள்ளாடு நிறையா மேய்க்கிறாங்க. செம்பரி ஆடு அந்த அளவு பார்க்கல, பட்டு வெள்ளாடும் கெடமாடு மட்டும்தான் இருக்குது. மலையில் போய் நல்லா மேய்ச்சா அப்படி இருக்கும். ஆனால் மேய்க்க முடியாது, மேய்க்க விட மாட்டாங்க நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். அதனால் இந்த பக்கம் கீழே மேய்க்க வராங்க. மழை சூப்பர் மழை வச்சுருக்கு. அந்த ஏரியா ஃபுல்லாக கம்மாயில் தண்ணி நல்லா கிடக்குங்க. அந்த ஏரி சுற்றிலாம் செம்மையான பிளேஸுங்க. இப்போ எதார்த்தம் நானும் போகணும்னு நினச்சேன், எதார்த்தமாக அங்கே போக முடிஞ்சிச்சு. போய் பார்த்தேன், ஒரு வேலையாக போகும்போது சரி எதார்த்தம் போய் பார்த்துட்டு வரும்னு பார்த்தேன். ஆனால் ஆடு மாடு மேய்க்கலாம் பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நல்லா மலையில் மேய்க்கலாம். இப்போதைக்கு சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, யானை அது மட்டும் தான் பெர்மிஷன் கிடையாது. நமக்கெல்லாம் கிடையாது, வெள்ளாடுக்கெல்லாம் மேய்ச்ச கிடையாது. ஆனால் போனால் சூப்பர் ஏரியா. ஊய் கருவச்சி மகளே, என்ன செம்பராடு பின்னாடியே போகிறீங்க? போகிறீங்களா நீங்கள்? ஊய் பழம் எல்லாமே பழம்னு கொம்பு கூட எதுவுமே கொம்பு இல்லாமல் தான் இருக்குது. எல்லாம் மெலிஞ்சு போச்சு. நல்லா வர டைம் நல்லா மேட்சை வந்து இப்போல்லாம் கப்புன்னு ஏறிக்கிறோம். கரெக்டாக மழை காலத்துக்கு கொஞ்சம் அந்த மேய்ஞ்ச அளவுக்கு தாக்கு பிடிக்கும். ஆனால் இப்பயே ஓடுங்கன்னா மழை காலத்துக்குன்னு சப்புன்னு வச்சு போங்க. என்ன உனக்கு மட்டும் ஒரு தாலி இருக்குது, இல்லை ரெண்டு தாலி இருக்கும். கழுத்தில் ஒரு தாலியாக இருக்குது, இன்னொரு தாலியாக காணோம். ஒய் ஒய் பயப்படாம கிட்ட வருது, பயப்பட மாட்டேற. இப்படியே வந்துச்சு ஒரு மழை. இப்படியே வந்து இறங்கி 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 கடைசியில் அந்த நம்ம உசிலம்பட்டி ஏரியாவில் நல்லா மழை பிடிச்சிக்கிருக்கு. அப்படியே தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன்று நிற்கிது. இது சும்மா தான், சும்மா படம் காட்டிட்டு அப்படியே போயிடும். ஆனால் இந்த பக்கம்லாம் மழை இல்லைங்க. இந்த ஏரியாவில் எந்த பக்கம் மழை, இது ஒன்று தான் அங்கிட்டு இருக்குது. நானும் மழை வரும் மழை வரும்னு உங்ககிட்ட காமிச்சு காமிச்சு நீங்களே ஏமாந்து நானும் கண்ணெல்லாம் பார்த்து பார்த்து பூத்து போச்சு. போங்க, இதோட வெறுத்து போச்சு. முடிஞ்சால் வந்தால் பார்ப்போம், வராட்டி போயிட்டுருக்கேன். ஒன்று சொல்ல வாங்க, இருக்கிறதுலே ஒஸ்ட்டான ரொம்ப ரொம்ப மோசமான கம்மாண்டா நம்ம கம்மா, பக்கத்தூர் கம்மா, அதுக்கப்புறம் கிட்ட ஒரு பக்கத்தூர் கம்மா, அங்கிட்டு ஒரு 4-5 ஊர் கம்மா தாங்க ரொம்ப ஒஸ்ட்டு. அங்கிட்டு நான் போய் பார்த்தல, ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்குது. எல்லா தோட்டத்துலேயும் நல்லா நெட்டி செடியை விதைச்சி விட்ருக்காங்க. அப்படியே மழை பேஞ்சோன்னு அடுத்த மழை பெஞ்சோன்னு அப்படியே நெல் போகிறதுக்காக வயக்காட்டில் போட்டிருக்காங்க. அப்படி மழைலாம் மேய்க்கலாங்க. அப்படி ஒரு பச்சை பசேன்னு இருக்குங்க. விட்டு அங்கேருந்து எவ்வளோ தருங்க, ஒரு 20 கிலோமீட்டர் கூட தான். நம்ம தான் பயவல்ல அப்படியே காஞ்சி போய் சாக போகிறோம். என்ன அம்மனியாத்தா, என்ன அம்மணி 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 இங்கே பாரு. அம்மணி சொன்ன காண கையை கடிக்கிறது, கையை இருந்தா கடிக்க வச்சா என்னடே தெரியல. நல்லா இந்த கல்ல கடிச்சு கடிச்சு பழகுறா. அம்மணி நீ நான்வெஜ் சாப்பிட போல நல்லா. சேத்தா சேத்தா சேத்தா, அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அந்த எடுத்தாச்சு, முள் எடுத்தாச்சுங்க. சலத்தை கொஞ்சம் சலமாக வருது பாருங்க. முள்ளை பற்றி எத்த தண்டி முள், நல்லா சரியான முள்ளுங்க. 2 நாள் 3 நாள் தான் இருக்கும் பாருங்க. நல்லா காலில் 2 முள்ளு தீர் வர அவ்வளோதான் அவ்வளோதான். பார்த்தியா எப்படி கால் நல்லா க்ளீனாக இருக்கா? நல்லா ஒரு எருக்கலம்பால் அடிச்சு விட்டா கொஞ்சம் அப்படியே சலம் கட்டாது. இருக்கிற சலத்தெல்லாம் எடுத்து விட்டாச்சு. கவலைப்படாத, ஆப்ரேஷன் சக்ஸஸ். இன்னும் நீங்கள் கால் தெம்பா ஊண்டலாம். நீங்கள் சீக்கிரம் நல்லா டிஸ்சார்ஜ் ஆகி வேறு லெவலாக ஆயிடுவேன். காலை நல்லா ஊண்டு ஒன்றும் செய்யாது, சும்மா ஓடு போய் வயக்காட்டில் போய் எருக்கலம்பால் அடிப்போம். ரொம்ப நல்லா 2 முள்ளு குத்தி எப்படியோ நல்லா சலம் கட்டிடுச்சு. பசங்களை வேறு இன்னும் தண்ணிக்கு வேறு விடாம வச்சிருக்கேன். மணி 2 மணி ஆக போகுது. நீங்கள் வெயில் அடிக்காதனால நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தலையை வளைச்சி மேய்கிறாங்க. இருந்தாலும் தண்ணிக்கு விட்டால் கொஞ்சம் பசி அடங்கிரும். ஸ்கைப்பாலே ஸ்கைப்பாலே தண்ணி தாக எடுக்கலையா? அப்படி நண்டே கிளம்பி போவாங்க, வயக்காடு போவான், தண்ணி விட்டு வருவான். வாடா நண்டு மானே வாடா போம்டா, வயக்காடு சுற்றி போம்டா. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக மீறாங்க பாருங்க. கருவாச்சி மானு வரைக்கும் மாகணும். என்னண்ணே ஆ வானே வானே போமனே ஓமனே வாரு. என்ன பிடிச்சாங்கன்னா நெம்முற அப்படியே ஒரே நிமிர்ந்துக்கிட்டு போவாங்க. பாயிண்ட் டு பாயிண்ட் தான். வயக்காடு போய் தான் நிற்பாங்க. அதுக்கப்புறம் பிரேக் எங்கன்னு போட மாட்டாங்க. ஒரே இப்படி தான். அப்படியே பா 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 போவோம். பெண் கோயின் யார் கடைசியில் ஒரு குரூப் இருக்காங்க. நாங்கடா தண்ணி தாகம் ரொம்ப எடுத்துருச்சா இந்த ஓட்டம் போடுறாங்க. எல்லாம் ரேஸ் வச்சு வயக்காடை பார்த்தோன்னே முடிய முடிய மோசக்குட்டி ஏ மாயக்கா வயசான மாயன். ஆமாம், நீ ஒரு நாளைக்கு ஒரு நாள் நடா பின்னாடி நட. அவன் எப்படி நடக்கிறான் வேறு என்ன நின்ட்டீங்க? அதுக்குள்ளே தலையை வளர்ச்சிக்க புல்லை பார்த்தோன்னே தண்ணியாக குடிச்சு வந்து எம்பிட்டு மேய வேண்டியதாண்டா. அதுக்குள்ளே தலையை வச்சு இந்த புல் ஓடி போயிருந்து மேயிறாங்க. மேய்ங்க, தண்ணி குடிக்க வரலாம், மேயிறவங்க மேயலாம். அப்படியே கமான் காய்ஸ். வயக்காட்டில் எல்லாம் அப்படியே தாங்க இருக்குது, பத்திரமா இருக்குது. எல்லா வயக்காடும் அப்படியே தாங்க இருக்குது. யாரும் எதுவும் களவாண்டு போகல, அப்படியே அந்தந்த இடத்துல தாங்க இருக்குது. மரங்கரெல்லாம் தூக்கிட்டு போகல, அதனால் பத்திரமா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் லைட்டாக பசப்படிச்சிருக்கு, அந்த சாரமளத்துக்கு லைட்டாக முளைச்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பசப்பு லைட்டாக இருந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் இல்லை. தண்ணி கிடக்குங்க, உங்களுக்கு தெரிகிறதா? பரவாயில்லைங்க, இப்படி தண்ணி இருந்தாலே போதுமே. எங்கிட்டோ பசங்க குடிச்சிக்கிருவாங்களே. அப்படியா கமன் காய்ஸ், எங்கே இருக்கீங்க? பழுனே வர்றா, அவள் தான் மொதல் வரா. ஓடி இந்த அந்த அம்மணி, ஓடி அம்மணி, ஓடியா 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 அம்மணி, நீ தான் அம்மணி. சொன்னபடி கேட்குற, பலூனுக்கு அப்புறம் சொன்னபடி கேட்குற ஒரே ஜிவராசி நீ தான். ஓடியா ஓடி தண்ணியை பாரு பார்த்தியா, வந்து நீ தான் மொதல் குடிச்சிக்கா. ஓடியா ஓடியா பா. நம்ப மாட்றாங்க, தண்ணியில் நினைக்கிறாங்க. மூலி ஒருத்தி ஓடியாடுறா பாரு. ஆ வா நெத்தி போட்டே, என்ன பொய் சொல்ல நினச்சியா? அடா நெத்தி போட்டு கூறு கட்ட நெத்தி போட்டு போய் தண்ணியை குடி. தண்ணி இல்லாமல் எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டீங்க. ஓடியா கருப்புட்டே, ஏ யாத்த கையை ஒரு பக்கம் காது மூட்டை ஆட மாட்டேன். அதான் இந்த சைடில் ஒரு பக்கமாக சாயிர. தண்ணியை குடி போ, பா பா இந்தா இந்தா. கச்சா அதை விட இவன் நம்ப மாட்டான். கச்சா அப்படியே விவரமாக இருப்பா. அப்படியே பழுன என்ன வந்துட்டா இரட்டை சொல்லி. அட வாங்கடா, என்னங்கடா நான் பொய்யா சொல்லிக்கிறேன். வா ரெட்டை சொல்லி பறந்து போடுறா. காலையில் வீடு தண்ணி கொஞ்சமாக தான் குடிச்சிட்டு போகல, தான் பறக்கிறா. சிலுக்கை ஓடியா ஓடியா வா புள்ளிமானே போதா. இன்றைக்கி நம்ம போதும் போட மாமாறாங்க. பரவாயில்லைங்க, நான் கூட எப்படி மழை பெஞ்சாலும் மொதல் வர மாட்டேன். இன்றைக்கி நம்ம வரேன். வாங்கடா வா மோனிகா. எவனுமே வரமாட்டாங்க பாருங்க. கோ கோ கொரியா தண்ணி குடிக்க போலையா? ஆ ஏ ஊமுச்சி மாலை நல்ல ஊமுச்சி எனக்கு ஒரு பிள்ளை வச்சுருக்கான். ஊமுச்சி தண்ணி குடிக்க போ, இங்கே நின்று என்ன செய்ய போகிற? ரோச்சி மகளே என்ன கிணத்தாட்டி பார்த்துக்கிருக்க, அங்கே எதுக்கு போகிற? அம்மா அங்கே போகக்கூடாது நான் சொல்கிறேன். உங்கள் அம்மாட்ட போ. கூப்பிட்றா ஏத்த முட்டை போகிறா. எங்கேயும் போனால் பால் குடிச்சிக்கிற வேண்டியதானே. அப்போ அந்த இருக்கா ஒரு கருவச்சே கருவாச்சி கூப்பிடவே மாட்டேன். எப்படி ஆள்? கரெக்டாக வர டயத்தில் வெயில் அடிச்சிச்சு, தண்ணி நல்லா குடிச்சாங்க. இப்போ தான் படுத்திருக்காங்க பாருங்க. ஒருத்தனால ஒருத்தனுக்கு ஒருத்தர் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து படுத்திருக்காங்க. நல்லா தூங்கிட்டு கொஞ்சம் ஆசை போட்டாத்தான் திருப்பி இன்னும் வயக்காட்டு போய் அங்கே பிரயோஜனம் கிடையாதுங்க. ஏன்னா நேராக கம்மா பக்கமே திருப்பி அங்கிட்டு போய் வரோம். அமைச்சர்களை சற்று ஓய்வெடுங்கள். ஓய்வெடுத்தால் தான் உங்களுக்கு கை கால் ரொம்ப நல்லா அது ரொம்ப இதாக இருக்கும். இல்லாட்டினா அப்புறம் மறுபடியும் கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லாம் மூட்டு வலி வந்துடும். பார்த்துங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா ஆசை போடுங்க, வெத்தலை போடுங்க. அப்புறம் சாயந்தரம் ஒரு 2 மணிக்கு மேலே ஒரு ரவுண்டு தலை மேட்சை விடுவோம். நான் கருப்பட்டியே கருப்பட்டியாய் கருப்பட்டிக்கு வர வர காது கேட்க மாட்டேங்குது, கண்ணும் தெரிய மாட்டேங்குது. எங்கனையாவது ஒரு கூட்டத்தில் போய் கத்திக்கிட்டே இருக்குது கருப்பட்டி. வாருங்க, நல்லா நம்ம ஸ்கைஃபால் ஊரில் மழை இறங்குதுங்க. எவ்வளோ அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சார விழுகுதா.
நல்லா சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. என்ன செய்ய, நமக்கு ஒன்றும் காட்ட மாட்டேங்குது. இன்றைக்கி இந்த பக்கம்லாம் மழை இல்லை, பரவாயில்ல. இங்கிட்டாவது எங்கிட்டோ தூரத்தில் விழுந்துக்கு இருக்குது. நமக்கு வர்றது ரொம்ப சான்ஸு ரொம்ப ரொம்ப 100க்கு ஒரு 90% வாய்ப்பு இல்லை, 10% தான் வாய்ப்பு. வந்தால் லக்கு தான். சரி, அதை நம்பிக்கிட்டே இருந்தால் நம்ம பொழுது போக முடியாது. நம்ம திருப்பி மறுபடியும் பசங்களை கூட்டிகிட்டு கம்மாக்குள்ளே போய் ஒரு ரவுண்டு விடுவோம். இந்த இவளுக்கு வேறு எருக்கலம்பால் அடிக்கன்னு பார்க்குறேன். அது எருக்கல செடி இன்னும் தள்ளி போகணும். இவளை கொஞ்சம் தொட்டு வச்சோம்னா சூப்பராக நல்லா கேட்கும். அது தேடிக்கிறே கிடைக்க மாட்டேன். கால் வேறு ரொம்ப ஊண்ட மாட்டேன்றா. அப்படியே ஒரு தடவை தொட்டு வச்சோம் சூப்பராக மாறு. நல்லா சலம் கட்டி போச்சு. எப்படியோ நல்லா பயப்பட நல்லா மேய்ஞ்சி வர டைம் இப்போல்லாம் ஒடுங்கி போகும் ஆடு. சார் இங்கே இந்த இடத்த விட்டு நகராதீங்க. இந்த ஊரோட நல்லா சூப்பராக இருக்குங்க. எங்கிட்ட பரவாயில்லைங்க. நீங்கள் ஒரு 3 நாள் இந்த ஏரியா பக்கம் யாரும் வரல. நல்லா புல் தழுத்துருக்கு. இப்படியே விட்டால் இன்னும் ஒரு 2-3 நாளில் மழை வந்துச்சுன்னா சூப்பராக மாறிவிடும். இங்கே வாரு, அண்ணன் இங்கிட்டு மாட்டிக்கிட்டாரா, தங்கச்சி அங்கிட்டு நின்று என்ன இங்கிட்டு வானே கூப்பிட்றா. ஆத்து பாசத்தை பாரு, தங்கச்சி அங்கிட்டு இருக்காளா? எங்கள் அண்ணன் எப்படியாவது இங்கிட்டு கொடுக்குவான்றா. என்ன ஆத்து இங்கிட்டுறா போயிட்டா, இங்கிட்டு வானே. அங்கிட்டலாம் போனால் மாட்டிக்க, அங்கிட்டு வாடா. ஐயா எத்த இருக்கா அதெல்லாம் எம்புட்டு முள்ளு எம்புட்டு போவா. ஆ வா வா வா. ஆத்து எங்கள் அண்ணன் அங்கே இருக்கானே, எங்கள் அண்ணனை காப்பாற்றணும். எங்கிட்டு இருக்க? என்னடா அண்ணன் ரொம்ப பாசம்டா. ஆத்தடி ஆத்தான், அண்ணன் தங்கச்சி பாசம் ரொம்ப பெரிய பாசமாக இருக்குங்கடா. பாசம் மலர்களா. இரு இரு கூட சேர்த்துக்கிறேன்டா. போடா போடா போடா, சேர்த்துக்கிட்டாச்சு. வா வா, உங்கள் அம்மா கிட்ட போய் சரி ஓடியா. ரொம்ப பாசம் வாங்க ஓடியா. அந்த இருக்கா ஒரு அவ எம்புட்டு மழை வந்தாலும் அவள் காது கேட்க மாட்டான். உங்கள் அம்மா நண்டு அதை விட நடுத்தரு நண்டு காது கேட்காது. கூடிய ஆத்து கடி மலை சாரம் விழுகுதா? வா வா அங்கிட்டு வாங்க வாங்க. அதெல்லாம் கரைய மாட்டேங்க, வாங்க இங்கிட்டு வா. அந்த நிற்போம். எங்கே போகிறீங்க? இப்போ என்ன மழை வந்துக்கு இருக்குது? ஆ கரையா பார்க்குறீங்களா? விட்டா போச்சுன்னு ஒரு 2 குரூப் ஆடு ஓடுது. அவர் ஆடு நம்ம ஆடு சேர்ந்துக்கிட்டு நிற்க மாட்டேங்குது. இந்த ஓட்டம் ஓடுதுங்க. ஓய் சிசிகா, நீ இங்கே வர்ற? என்ன நெத்தாவா இருக்க? டேய் இங்கே நெத்து தின்ட்டீங்களா? கிளம்பு வாங்க. 2 குரூப் ஆடு போயிடுச்சு. அவர் ஆடு நம்ம ஆடு தான் மறுபடியும் அங்கே தான் போயிட்டாங்க. ஏ சின்ன வச்சு வர ஆத்தே நல்லா வர ஆத்தே வா. நெத்து நெத்து கிடக்கு. ஐயா ஆத்து முன்னு விடாம தின்ன போகிற. வா வாமா வா தின்ன போகிற. ஏ சின்ன வச்சே ஒன்றும் இல்லை, அவங்களே சும்மா மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கு வராங்க. எங்கெங்கேயோ தேடி கடைசியில் எருக்கல இங்கே தாங்க இருக்குது. ஒரு நல்ல குச்சியை பார்த்து ஓடிச்சிக்கிற வேண்டியதான். அப்போ தான் கொண்டு போக முடியும். நல்லா குருத்தை பார்த்து போடணும். நல்லா கொண்டு போனால் தான் வர இருக்கும். போதும், இந்த அளவு ஓடிச்சாலே மிச்சம் மிச்சம் இப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த அவர் இருக்க கரெக்டாக பிடிக்கணும். பிடிச்சா தான் கரெக்டாக காலில் போட்டுட முடியும். இங்கே ஒரு உனக்கு என்ன கொண்டு வந்திருக்க மெடிசன், நீ வாடி திண்டு விடாத, அப்படியே இரு. காலை கட்டு இரு வார. அவ்வளோதான் வச்சாச்சு, நல்லா வச்சாச்சு. நல்லா எவ்வளோ பள்ளமாக இருந்துச்சு, நல்லா முடிஞ்ச அளவுக்கு வச்சாச்சு. இதில் இருக்க ஆன்டிபயோட்டிக்கு சலம் கட்டாமல் வச்சிரும், கவலைப்படாத. இன்னும் ஒரு நாள் கழிச்சு நல்லா ஊண்டிடுவேன். ஒரு இவ்வளோ பள்ளமாக போச்சு. இன்னும் நடந்து போ பாப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டும். சரி நண்பர்களே, நான் இப்போ வீடியோ முடிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதனால் மூட்டை மடித்து கட்டி நான் வீட்டுக்கு கிளம்பணும். பசங்க வர மாட்டாங்க. நல்லா சாயந்தரம் நல்லா நின்று மேயிறாங்க. எங்கிட்ட கொஞ்சம் பச்சை பசைன்னு அந்த உப்பு நல்லா இருக்குது. அதனால் அந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திக்குவா. ரைட், ஆடுபடியாக குட்டி போகிற பார்ப்போம். ஏன்னா நான் குட்டி போடுறது அடுத்தடுத்த ஆடுகள் ரெடி ஆகியிருக்கு. பார்ப்போம், எது பார்த்தாலும் எப்படி வந்தாலும் நல்லதே நடக்கட்டும். ரைட், பார்ப்போம். சி டாடா. நீங்கள் நைட்டு டின்னரை முடித்து விடுங்கள். பழுனே கிளம்புமா.